மிஸ்டர் எக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நிறைய பரபரப்பான பொலிட்டிக்கல் நியூஸ்லாம் வந்துட்டு இருந்தாலும், முதல் ஒரு விளையாட்டுத்தனமாக ஒரு விளையாட்டுலேருந்து ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ipl தொடங்குது. பெங்களூருக்கும் கொல்கத்தாவுக்கும் மேட்ச்சு. கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய ஈடன் கார்டன் ஸ்டேடியத்தில் மேட்ச் ஆனது நடக்குது. நாளைக்கு சென்னையில் மேட்ச் நடக்குது. மும்பைக்கும் சென்னைக்கும் மேட்ச் நடக்குது. நிறைய பேர் வந்து டிக்கெட் வாங்கிட்டு நாளைக்கு ஆவலோடு இதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நிறைய ரூபாய் கொடுத்து நிறைய பேர் டிக்கெட் வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்ற தகவல்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. நாங்களும் கூட ட்ரை பண்ணோம். ஆனால் சரி, இவ்வளோ தொகை கொடுத்து அதை வாங்கி போய் பார்க்கணுமா அப்படின்ற ஒரு காரணத்தின் அடிப்படையில் அதை வந்து தவிர்த்துட்டு ஃபோன்லேயே பார்க்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம். நீங்களும் பெரிய தொகையை அதில் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்து. எதற்காக அவ்வளோ தொகையை வந்து அதில் கொடுத்து நம்ம போய் பார்க்கணும்? அதை தாண்டி உங்களுக்கு பெரிய ஆர்வம் அதில் இருக்கும் பட்சத்தில் போய் பாருங்கள். அதெல்லாம் வந்து நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்னைக்கான மேட்ச்சில் யார் ஜெயிக்கணும், யாருக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்றது குறித்துலாம் கீழே கமெண்டில் வந்து பதிவு பண்ணுங்கள். நம்ம அரசியல் கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி தமிழ்நாட்டில் delimitation, fair delimitation அப்படின்ற தலைப்பில் இந்தியா முழுக்க இருந்து பல்வேறு கட்சிகளை வந்து பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த அரசியல் தலைவர்களை வந்து ஒருங்கிணைத்து சென்னையில் இருக்கக்கூடிய ஐடி சோழா கிராண்ட் சோழா அந்த ஹோட்டலில் வந்து ஒரு மீட்டிங் ஆனது முதலமைச்சர் அவர்கள் கூட்டியிருக்காங்க. அந்த மீட்டிங்கில் கேரளாவுடைய முதல்வர், தெலுங்கானா முதல்வர், கர்நாடகாவுடைய துணை முதல்வர், பஞ்சாபுடைய முதல்வர், ஒடிசாவுடைய முன்னாள் முதல்வர், அவங்கெல்லாம் ஒடிசாவுடைய முன்னாள் முதல்வர் வந்து காணொலி வாயிலாக இணைந்திருக்காங்க. இப்படி பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த அரசியல் கட்சி தலைவர்கள், முதல்வர்கள், துணை முதல்வர்கள் வந்து இணைந்திருக்காங்க இந்த மீட்டிங்கில். மீட்டிங் கிட்டத்தட்ட முடிஞ்சிடுச்சு. Delimitation ஃபேராக நடக்கணும் அப்படின்றது தான் அந்த மீட்டிங்கினுடைய நோக்கம். இந்த மீட்டிங் வந்து நூறு சதவீதம் ஒத்துழைக்கிறோம், இதன் அடிப்படையில் போடப்படக்கூடிய அடுத்தடுத்த மீட்டிங்கும் வந்து நாங்கள் ஒத்துழைக்கிறோம் அப்படின்ற மாதிரி எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் வந்து பேசியிருக்காங்க. மாநிலங்களுக்கு மக்கள் தொகை அடிப்படையில் மறுவரையறை வந்து செய்யப்பட்டால் பிரதிநிதித்துவம் குறையும், அதனால வேறு ஏதாவது வழியில வந்து செய்யுங்க, நாங்கள் வந்து டீலிமிட்டேஷனுக்கு எதிரானவங்க கிடையாது, ஃபேரான delimitation வந்து வேணும் அப்படின்றவங்க நாங்கள் அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து பேசியிருக்காங்க. முதலமைச்சர் அவர்கள் பேசும்பொழுது தான் சொல்லியிருக்காரு, தமிழ்நாடு வந்து வஞ்சிக்கப்படும், முப்பத்தொன்னா வந்து குறையும், ஏறினா கூட வந்து பன்னெண்டு தான் ஏறும், வந்து ரொம்ப இதெல்லாம் வந்து ஃபேர் இல்லாத ஒரு விஷயம், இதெல்லாம் வந்து சரியான ஒரு விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் அவர்களும் அவருடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. அதே போல வந்து டி கே சிவகுமார் அவர்களாக இருக்கட்டும், தெலுங்கானாவுடைய முதல்வர் ரேவந்த் ரெட்டி அவர்களாக இருக்கட்டும், கேரளாவுடைய முதல்வர் பினராயி விஜயன் அவர்களாக இருக்கட்டும், பஞ்சாபுடைய முதல்வராக இருக்கட்டும், எல்லாருமே வந்து இது குறித்து தான் பேசியிருந்தாங்க. அடுத்த கூட்டம் தெலுங்கானாவில் நடத்த போறாங்க அப்படின்ற தகவல்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்த கூட்டத்தை வந்து கண்டிப்பாக பாஜகவுடைய மத்திய தலைமை வந்து கண்டிப்பாக விரும்பாது அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஏன்னா இந்தியா முழுக்க வந்து அவங்க காங்கிரஸை வீக்கன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் வந்து உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு அடிச்சு மட்டம் தட்டிட்டு இருக்காங்க.
அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்தியாவில் தமிழ்நாடு மட்டும் வந்து இந்தியா முழுக்க இருக்கிற தலைவர்களை ஒன்று கூட்டி ஒரு கூட்டம் நடத்துறாங்க அப்படின்றத வந்து கண்டிப்பாக மத்திய பாஜக வந்து கண்டிப்பாக விரும்பாது அப்படின்றதான் பலருடைய கருத்தாக இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டு பாஜக இதை எப்படியாவது டைவர்ட் பண்ணலாமா அப்படின்ற ஒரு அடிப்படையிலையும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்காங்க. அந்த ஆர்ப்பாட்டம் வந்து நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வந்து நடத்தின ஆர்ப்பாட்டம் கண்டிப்பாக ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு ஆர்ப்பாட்டம் தான். ஏன் ஏன் அப்படி சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, முல்லை பெரியாறு அணை பிரச்சனை இருக்கு. இந்த பக்கம் வந்து மேகதாத்துல வந்து அவங்க அணை கட்டுவேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க கர்நாடகா. முல்லை பெரியாறு அணை பிரச்சனை வந்து கேரளா கூட இருக்கு. அதே போல கேரளால இருந்து பல மருத்துவ கழிவுகள், பல்வேறு கழிவுகளை கொண்டு வந்து குப்பை கிடங்கு போல தமிழ்நாட்டில் கொட்டிட்டு போறாங்க அப்படின்ற பிரச்சனை தொடர்ச்சியாக இருக்கு. ரீசெண்டாக கூட வந்து அங்க இருக்கிற வெறி நாயெல்லாம் கொண்டு வந்து தமிழ்நாட்டில் வந்து விட்டு போயிட்டாங்க அப்படின்ற பிரச்சனை எழுந்தது. இப்படியான பிரச்சனைகள் இருக்கும் பொழுது வேறு ஒரு பிரச்சனையை, இதுவரை எழாத ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து பிரச்சனை இருக்கு பிரச்சனை இருக்குன்னு பேசுறீங்களே தவிர்த்து இருக்கிற பிரச்சனையை தீர்க்க நீங்க ஒன்று கூடி பேசுனீங்களா அப்படின்ற அடிப்படையில பாஜக வந்து இன்னைக்கே தமிழ்நாட்டில் ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டிருக்காங்க. அந்த ஆர்ப்பாட்டத்தை வந்து அவங்க அவங்களுடைய வீட்டிலேயே, பாஜக நிர்வாகிகள் அவங்க அவங்களுடைய வீட்டிலேயே இருந்து கருப்பு கொடியை காட்டி ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டிருக்காங்க. இந்த ஆர்ப்பாட்டத்தின் முடிவில் பாஜகவுடைய மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் பிரஸ் மீட்ல சொல்லும் பொழுது இதுதான் சொல்றாரு. உண்மையாக தமிழ்நாட்டில் பல்வேறு பிரச்சனைகள் இருக்கும் பொழுது அதை பேசாம பிரச்சனையே இல்லாத ஒரு விஷயத்தை கொண்டு வந்து இன்னும் வந்து பேசுபொருளாகவே கொண்டு வரப்படாத ஒரு டிராஃப்ட் கூட ரிலீஸ் பண்ணாத ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து இது பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மடைமாற்றுறீங்களே, உங்களுடைய நோக்கம் என்ன, உங்களுடைய அரசியல் என்ன அப்படின்ற கேள்வி வந்து அவர் முன் வச்சிருக்காரு. இது மிக நியாயமான ஒரு போராட்டமாக தான் பார்க்கப்படுது. மேகதாட்டுல வந்து நாங்கள் அணை கட்டியே தீருவோம் அப்படின்னு சொல்ற டி கே சிவகுமார் அவர்களை கூட்டு வந்து மீட்டிங் போடுறீங்க. அவர்கிட்ட சரி இது குறித்து பேசிட்டீங்க, ஓகே ரைட். ஆனா மேகதாத்துல வந்து நீங்க அணை கட்டாதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை ஒன்று முன் வச்சிருக்கலாம்ல. அப்படி கூட வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் முன் வைக்கல. முதலமைச்சர் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்பொழுது பல்வேறு மீட்டிங்ல போயிட்டு கலந்துகிட்டாரு மேற்கு வங்கத்துல. ஆனா மேற்கு வங்கம் இந்த கூட்டத்தை வந்து புறக்கணிச்சிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு இந்த கூட்டம் நடைபெறதுல பெரிய உடன்பாடு இல்லை. ஏன்னா மம்தா அவர்கள் வந்து நான் பெரிய தலைவர், நான் தான் வந்து இண்டி கூட்டணியில தலைமை வகிக்கணும் அப்படின்ற அடிப்படையில வந்து அவங்க செயல்பட்டவங்க. அதனால ஸ்டாலின் அவர்கள் ஒரு பெரிய தலைவராக எமர்ஜ் ஆகிற மாதிரியான சூழல் ஏற்படுறத அவங்க வந்து விரும்பல அப்படின்ற அடிப்படையில இந்த கூட்டத்தை வந்து அவங்க புறக்கணிச்சிருக்காங்க அப்படின்னு வந்து தெரிய வருகிறது. இப்படி ஒரு சரியான ஒற்றுமை இல்லாம தான் இந்த கூட்டம் வந்து இன்னைக்கு நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த கூட்டத்தில் எடுக்கப்படக்கூடிய முடிவுகளை வைத்து அடுத்த கூட்டமானது நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் தெரிவிச்சிருந்தாங்க. அடுத்த கூட்டம் எங்க, எப்போ அப்படின்றதெல்லாம் அவங்க வந்து விரைவில் அறிவிப்பாங்க அப்படின்னு வந்து தெரிய வருகிறது. இந்த Delimitation குறித்தான கூட்டத்தை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து தமிழ்நாட்டுக்கு இப்போ அவசியமான ஒரு கூட்டமா? உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத வந்து கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. கோபி நயினார் அவர்களுக்கும் திராவிட கழகத்துக்கும் திமுகவுக்கும் நடைபெறக்கூடிய அந்த பிரச்சனையை பற்றி நாங்கள் முன்னாடியே வந்து பேசியிருந்தோம். நம்மளுடைய சேனலில் வந்து அந்த வீடியோ இருக்குது, போய் பாருங்கள். அதனுடைய முழு விவரம் வந்து உங்களுக்கு தெரிய வரும். இப்பொழுது தொடர்ச்சியாக கோபி நயினார் அவர்கள் பல்வேறு யூடியூப் சேனலுக்கு பேட்டிகள் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்போ கொடுக்கும்பொழுது என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து என்னுடைய பிரச்சனையை சொல்கிறேன், என்னுடைய வலியை சொல்கிறேன், ஆனால் உங்களால் அதை புரிஞ்சிக்க முடியாமல் என்னை வந்து நீலசங்கி அப்படின்னு சொல்கிறீங்கன்னா உங்களை விட பெரிய பாசிஸ்டுகள் வந்து இருக்க முடியாது அப்படின்றத வந்து ரொம்ப ஆழமாக அவர் சொல்றாரு. நாங்கள் ஜனநாயகவாதிகள் அப்படின்னு சொல்றதுனாலே வந்து ஒரு கட்சி ஜனநாயக பூர்வமாக நடக்குது அப்படின்றது கிடையாது. ஜனநாயக பூர்வமாக நடக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் நீங்க பாசிஸ்டுகளாக இருக்கீங்க அப்படின்னு வந்து கடுமையாக திமுகவையும் திராவிட சித்தாந்தவாதிகளையும் வந்து சாடி பேசுறாரு. நானும் வந்து ஒரு பெரியாரிஸ்ட் தான், ஆனா நீங்களாம் வந்து போலி பெரியாரிஸ்டுகள். ஏன்னா என்னுடைய வழியை நான் சொல்லும் பொழுது உங்களால் அதை புரிஞ்சிக்க முடியாம என்னை கார்னர் பண்ணி என்னை அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கும் பொழுது நீங்க மிகப்பெரிய பாசிஸ்டுவாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக திமுகவையும் திராவிட சித்தாந்தவாதிகளையும் இந்த திராவிட கழகத்தையும் வந்து பேசுறாரு. அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த விருதை கூட திராவிட கழகத்துக்கு தூக்கி வீசிட்டார். இது ஒரு விருது, இது வேற கொடுத்துட்டு நீங்க வேற பெருமை பீத்திக்கிறீங்களா அப்படின்ற அடிப்படையில் அவர் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி அந்த விருதையுமே வந்து தூக்கி வீசிட்டாரு. அவருடைய நியாயமான கருத்துக்கு இதுவரை வந்து அந்த தரப்புல இருந்து நியாயமான விளக்கம் வந்து கொடுக்கப்படாம இருக்கு. மாற்றாக அவர் வந்து எப்படி வந்து டிஃபேம் பண்ணலாம், எப்படி வந்து இழிவுபடுத்தலாம், எப்படி வந்து அவரை வந்து அசிங்கப்படுத்தலாம் அப்படின்னு தான் முயற்சி பண்றாங்களே தவிர்த்து அவருடைய கருத்து இது. இந்த நியாயமான கருத்துக்கு நம்ம நியாயமான ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்து, இல்லைங்க நாங்க சரியா தான் செயல்பட்டு இருக்கோம், உங்களுடைய பார்வை தான் தவறாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் கொடுத்தீங்கன்னா அவரும் வந்து ஏற்றுக்கொண்டு சரி ஓகே நம்ம பேசுறது தவறாக இருக்கு, அவங்க கரெக்டாக தான் பேசுறாங்க அப்படின்ட்டு வந்து ஏத்துட்டு போகலாம் இல்லையா? ஆனா அப்படியான ஒரு விளக்கம் வந்து இதுவரை திராவிட கழகத்துக்கிட்ட இருந்தோ ப்ராப்பராக அந்த பக்கம் அவர் குற்றச்சாட்டு வச்சார் இல்லையா, அவங்க கிட்ட இருந்தோ வந்து அந்த விளக்கம் வந்து இதுவரை வராம இருக்கு. பட்டியலின மக்கள் கோயிலுக்குள்ள நுழைய முடியாத ஒரு சூழல் இருக்கு. பட்டியல் மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் தமிழ்நாட்டில் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. பட்டியல் மக்கள் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் இழிவுபடுத்தப்படுறாங்க, கொலை செய்யப்படுறாங்க. இது குறித்தெல்லாம் நான் பேசக்கூடாதா அப்படின்ற கேள்வி வந்து கேட்கிறாரு. நியாயமான கேள்வி. அவர் வந்து விசிகால இருக்காருன்னு நினைக்கிறேன். ஸ்டில் அவர் விசிகால இருக்காருன்னு நினைக்கிறேன். திமுகவை பார்த்து திருமா அவர்கள் கேட்க முடியாத கேள்வியை இவரோட வழியாக திருமா அவர்கள் கேட்கிறாரா அப்படின்னு நமக்கு தெரியல. எது எப்படி இருந்தாலும் அவர் வைக்கக்கூடிய அந்த நியாயமான வாதங்கள் வந்து நம்மளால மறுக்க முடியல. ஆனா திமுக வந்து எப்பொழுதும் பேசும், நல்லா நாங்கள் வந்து ஜனநாயகவாதிகள், இந்த ஒரு மீம் கூட வரும், நல்லா வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேடம் அவன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நல்லா நாங்கள் ஜனநாயகவாதிகள், நாங்கள் வந்து அதுக்கு எதிராக பேசுகிறோம், நாங்கள் வந்து சங்கிகளுக்கு எதிராக இருக்கோம் அப்படி இப்படின்னு நல்லா பேசுவாங்க. ஆனால் வந்து இவங்களுடைய நடைமுறை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு ஜனநாயகமற்ற தன்மையில தான் நடந்துக்குவாங்க அப்படின்றதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ஒரு எடுத்துக்காட்டு.
Pesu Tamizha Pesuவினுடைய Makkal Foundation மூலமா நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேல நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய pesu tamizha pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். pesu tamizha pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம், உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து pesu tamizha Pesuவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் pesu tamizha pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
ஃபார்மட் நியூமராலஜி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்மளுடைய மக்களுக்கு கொண்டு வந்த ஒரு தந்தையா விளங்கக்கூடியவங்க நீங்க சார். அந்த ஃபார்மட் நியூமராலஜில உலக மக்களே வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு ரகசிய பொக்கிஷம் நான் வச்சிருக்கேன் அப்படின்னா எந்த விஷயத்தை எங்களுக்காக நீங்க சொல்லுவீங்க சார் பொக்கிஷமா?
ஒரு ஃபேமிலி இருக்குது, அந்த ஃபேமிலிக்குள்ள இந்த நம்பர் கட்டாயம் இருந்தே ஆகணும். அந்த நம்பர் இல்லாமல் அந்த ஃபேமிலியில் யாருக்குன்னே ஒருவருக்கு அந்த கட்டாயம் இருக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.